ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மைதா, கோதுமை, ரவை, அரிசி மாவு இதெல்லாம் எதுவுமே சேர்க்காமல் முழுக்க முழுக்க கேழ்வரகு மாவு மட்டுமே வச்சு நல்லா ஆரோக்கியமான அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, இது வந்து கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணால் சேர்த்துக்கலாங்க. எள்ளு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எள்ளு சேர்த்துட்டு லைட்டாக சூடாகிற வரைக்கும் வறுத்துக்குங்க. இது கூடயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், இதை நான் வந்து தேங்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருந்தாலும் கொஞ்சம் வறுத்துட்டு சேர்த்துக்குங்க. துருவன தேங்காயை மிக்சியில் அடிச்சிட்டோம்னா நல்லா பூ போல் சாஃப்டாக கிடச்சிரும். அந்த மாதிரி தேங்காயை நம்ம வறுத்துட்டு செய்யும்போது நல்ல வாசனை கொடுக்கும். இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வறுத்து சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தேங்காயும் எள்ளும் நல்லா வறுபட்டு எள்ளு வந்து படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சவுண்டு வரும்போது நம்ம இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுக்க போகிறேன். அதுக்கு முக்கால் கப்புலேருந்து ஒரு கப்பு வரைக்கும் வெல்லம் சேர்த்துக்கலாம். முக்கால் கப்பு சேர்த்திங்கன்னா இனிப்பு வந்து சரியான அளவில் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கப்பு கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லத்தை ஒரு கடாயில் போட்டுட்டு இந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சா போதுங்க, நம்ம வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான். இப்போ வெல்லம் கரைஞ்சிட்ருக்க டைமுக்குள்ளே நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கோம் இல்லைங்களா எள்ளும் தேங்காயும், அது கூடயே எந்த கப்பால் நம்ம வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு, இது கூட ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு வாசனைக்காக கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. உப்பு வந்து எல்லா மாவுலையும் கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. வெல்லம் தண்ணி நல்லா சூடாகவே இந்த கேழ்வரகு மாவோடு ஊற்றிக்குங்க. அப்போ தான் மாவு நல்லா வெந்துட்டு, ஏன்னா கேழ்வரகு மாவு பார்த்திங்கன்னா நமக்கு பைண்டிங் அந்த அளவுக்கு இருக்காது. நல்லா சூடான மா தண்ணி விட்டு கலக்கும் போது தான் அது நல்லா வெந்துட்டு நமக்கு நல்ல ஒரு பைண்டிங் கிடைக்கும். நம்ம தட்டும் போது வெடிப்பு இல்லாமல் வரும். இப்போ சூடான அந்த வெல்லம் தண்ணி விட்டு கலந்துக்குங்க. தண்ணி மொத்தமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் தண்ணி மிச்சமாச்சு. சில டைம் வந்து மாவு வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி இழுக்கும், சில டைம் இழுக்காது. இப்போ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெல்லம் தண்ணி சேர்த்தே இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா எந்த பதம் இருக்கணும்னா நம்ம கையில் எடுத்து தட்டினோம்னா அந்த ஓரங்கள்லாம் வந்து கிராக் இல்லாமல் வரணும். நல்லா வந்து முழுக்கட்டையாக முழு முழுன்னு இருந்தால் தான் நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெல்லம் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டு கலக்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க மாவு. இப்போ இதில் நம்ம சோடாப்பு இதை எதுவுமே சேர்க்க போகிறதில்ல.
இப்போ இதை வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ அல்லது வாழலையிலையோ வச்சு தட்டிக்குங்க. தட்டும்போது ஒரே ஈவனாக தட்டுங்க. ஒரு பக்கம் மொத்தமாக ஒரு பக்கம் மெலிசாக இல்லாமல், அதேமாதிரி ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் திக்னஸ்க்கு தட்டிட்டு இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்ட உடனே பாருங்கள், இதனால் பூரி மாதிரி உப்பி வரும். நம்ம நல்லா கொதிக்க கொதிக்க அந்த வெல்லம் தண்ணி விட்டு கலந்ததுனால மாவு நல்லா வெந்துட்டு கரெக்டான பதத்தில் இருக்குங்க. இப்போ இது தானாகவே நல்லா உப்பி வரும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வந்தால் தான் நமக்கு மாவு சரியான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். நமக்கு அந்த ஓரம் இல்லாமல் வெடிப்பு இருந்ததுன்னா இந்த மாதிரி நல்லா உப்பி வராது. இது உப்பி வராட்டி போனாலுமே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இதில் நம்ம எள் தேங்காயெல்லாம் வறுத்து சேர்க்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மென்று சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம கேழ்வரகு மாவில் அடை செஞ்சு கொடுத்துருப்போம், கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்துருப்போம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்ற ஒரு ரெசிபியாக இருக்கும். இதை நம்ம ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம், கெட்டு போகாது. ஏன்னா இதில் நம்ம தேங்காயெல்லாம் வறுத்துட்டு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டு போகாது இது. இப்போ எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தும் அதே மாதிரி தட்டி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா வந்து நல்லா மேலே எழும்பி உப்பி வந்ததுக்கப்புறம் அடுத்தது போட்டுக்கோங்க. உங்கள் கடாயோட சைஸை பொறுத்து நீங்கள் ஒரே இட்லியே ஒரு மூணு நாலுன்னு கூட போட்டு பொரித்து எடுக்கலாம். நல்லா புசு புசுன்னு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால சுட்டு எடுக்கும்போது எடுத்த உடனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது நமக்கு அதிரசம் செய்யும்போது ஃபஸ்ட்டு எடுக்கும்போது மொறு மொறுன்னு இருக்கும் இல்லைங்களா, அப்புறம் கொஞ்சம் நாழி ஆனால் தான் அது சாஃப்டாகும். அதே மாதிரி தாங்க இதுவும். ஏன்னா நம்ம அதிரசத்துக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் செஞ்சுருக்கோம். அதிரசத்துக்கு நம்ம பாகு எடுப்போம், இது வந்து வெல்லத்தை நம்ம கரைச்சி சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். இது பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் அடுத்தடுத்து சுட்டு எடுத்துக்கலாம். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா மாவும் சுட்டு எடுத்தாச்சு. சுட சுட நம்மளோட சூப்பரான ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.